ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக டக்குன்னு சீக்கிரமாக எப்படி கொத்தமல்லி தழை சட்னி செய்கிறது அப்படின்னு வந்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்து அதை நல்லா வந்து தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எப்பயுமே எனக்கு அதிகமாக மண் சட்டியில் சமைக்கிறதா வந்து பிடிக்கும். புளிக்குழம்பு, காரக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு இந்த மாதிரி எல்லாமே. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா மண் சட்டி வச்சுட்டு அதில் நம்ம வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுடலாம். விட்டதுக்கப்புறமேலு நான் பார்த்திங்கன்னா ஒரு 3 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 4 வரமிளகா, காரத்துக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கலாம். பூண்டு வந்து ஒரு கட்டியும் கொஞ்சம் சீரகமும் போட்டிருக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம ரைஸ்க்கு தான் வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதில் தேங்காய் சேர்க்கல. நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா இதில் வந்து தேங்காய் சேர்த்தி வந்து நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ இதை நல்லா நம்ம வந்து வணக்கி விட்டுடலாம். வணக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம் ஓரளவுக்கு வணங்கினதுக்கப்புறமே நம்ம அதில் வந்து தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் வந்து நீங்கள் புளி சேர்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது கெட்டு போகாமல் நைட்டு வரையுமே நல்லாயிருக்கும் அந்த சட்னி. நீங்கள் வந்து டிஃபனுக்கு அரைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் புளி சேர்க்குறதுக்கு தேவையில்லை. நீங்கள் வந்து தேங்காய் மட்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக நமக்கு வந்து வெந்து வந்துடும். இப்போ நான் வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஒரு கட்டு கொத்தமல்லியை வந்து நான் இதில் அப்படியே வந்து சேர்த்துட்றேன். இதில் வந்து நம்ம அதோட வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டாலே போதும். இந்த தண்டு எல்லாமே வந்து போடலாம். தலை மட்டும்தான் ஒரு சிலர் வந்து போடுவாங்க. இந்த தண்டுமே நம்ம வந்து போட்டு நம்ம அரைக்கும் போது நல்லாவே நமக்கு சட்னி வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். இப்போ இதையும் நல்லா வணங்க விட்டதுக்கப்புறமேலு இதில் நான் வந்து புளி சேர்த்துறேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து உப்பும் சேர்த்தலாம். சேர்த்துட்டு நம்ம கொஞ்ச நேரம் விட்டோம் அப்படின்னா இதுலேருந்து தண்ணி வந்து வர ஆரம்பிக்கும். இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டினதுக்கப்புறமேலு ஒரு சிலரெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப வந்து கொத்தமல்லி தழையை போட்டு வணக்காமல் லைட்டான ஒரு வணக்கு மட்டும் வணக்கிட்டு சட்னி அரைப்பாங்க. அப்படியும் பண்ணலாம். நமக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா வணக்கிட்டு அரைக்கிறனாலும் வந்து அரைக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி தான். நமக்கு வந்து இது வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப க்ரீனாக இல்லாமல் கொஞ்சம் வந்து டார்க் க்ரீனில் இருக்க மாதிரி வந்து இருக்கும். இப்போ இதெல்லாமே நல்லா வணங்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து மிக்சி ஜாரில் மாற்றி இது எல்லாத்தையும் ஃபுல்லாக வந்து அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்து விட்டுருக்கு அப்படின்னு. இதுக்கு மேலே நமக்கு காரம் வேணும் அப்படின்னாலும் மிளகாய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா உப்பு வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஃபுல்லாகவே எல்லாமே ட்ரையாக வந்து வணக்கி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை நம்ம வந்து சூடாக சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து போட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நமக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு இதுதான். இது எல்லாமே அப்படியே வந்து நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நைஸாக இருந்தால் வந்து பிடிக்கும். நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பும் வந்து சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து அந்த டேஸ்ட் வந்து எனக்கு பிடிக்காது அப்படிங்கிறதுனால அதை வந்து நான் வந்து சேர்க்கல. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு கப்புக்கு மாற்றிட்டு அந்த ஜாரில் இருக்கிறதையும் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு கழுவி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.
பாய்.